Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம இந்த புது கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே cool poonam sarees. So Poonam ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய சாரீஸ் த்ரீ தேர்ட்டி அந்த ரேஞ்சஸில் இருக்குங்க. பாருங்கள், முந்நூற்றி முப்பது ரூபா. ஸோ நம்ம அப்படியே ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி கலர் சாரீஸ் பாருங்கள். இந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்குது. இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா எந்த சாரியோட கூட எந்த ப்ளவுஸோட கூட மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ பிடிச்ச சாரீஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீஸுங்க. ஸோ இது பாருங்கள், மெட்டாலிக் மாதிரியான டச். இது பாந்தினி சாரீ. இதில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து பிளைன் சாரீஸில் நம்ம அங்கங்கே டிசைன் வரக்கூடிய சாரீ. முந்நூற்றி பத்து ரூபாய் இருக்கக்கூடிய சாரீங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள், இது வந்து பட்டர்ஃப்ளை சாரீ. ஸோ இந்த சாரீ வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து செல்ஃப் டிசைனாக வருது. இது எல்லாமே பூனம் ஸ்டஃப்பில். ஸோ த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ரேஞ்சஸில் இருக்குது. அது அப்படியே செட்டாக எடுத்துக்குவோங்க்கா. ஸோ செட் சாரீ எடுத்திருக்காங்க, செட்டு பார்க்கலாம் நம்ம. ஸோ இதெல்லாம் வந்து அந்தளவு பிடிக்கலங்க. இதெல்லாம் லைன்ஸ் வர மாதிரி இருக்குது. ஸோ அந்தளவு எனக்கு பிடிக்கல. ஸோ இந்த சாரீ நல்லா இருக்குங்க. ஸோ ரெகுலர் வேர்க்கெலாம் நல்லாயிருக்கும். முந்நூற்றி பதினஞ்சு. இது வந்து செட்டு, ஒரே செட்டில் வந்து கலர்ஸ் இருக்குது. அது வேணாங்க்கா. ஸோ இந்த டிசைன் நல்லாயிருக்கு. இந்தாங்கக்கா இந்தாங்கக்கா அக்கா. ஸோ இந்த மாதிரி நம்ம பிடிச்ச சாரீ எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மல்டி கலரில் இது இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரெகுலரைஸ்டு நம்ம பார்க்கக்கூடிய சாரீ. இது வந்து பாந்தினிலே வந்து வேறு கலர் இன்னைக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம வேறு கலர் பார்த்துருக்கோம், இன்றைக்கி ஒரு கலர். ஸோ நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் செட் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பிடிச்ச சாரீஸ். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ரேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது, த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸுங்க. Three thirty five, three fifteen, so three seventy five, three seventy five எல்லாமே முந்நூறுகளில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ வாங்க பார்க்கலாம் ஒவ்வொன்றா. ஃபஸ்ட்டு பாந்தினி சாரீ பார்க்கலாம். ப்ரௌன் பேக்ரவுண்டில் வித் மஸ்டர்ட் ஆரஞ்சில் வந்து சாரி மஸ்டர்ட் எல்லோவில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் ப்ளூவில் வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான.
பீட்ரூட் கலராக்கா இது?
இது வந்து ஒரு டார்க் டார்க் பீட்ரூட் கலர். ஆமாம். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ஆரஞ்ச் பேக்ரவுண்டில் இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக.
நம்ம முத ரேட்டு பார்த்தோம்ல.
ஆ ஸோ ஏற்கனவே இதில் நிறையா கலர்ஸ் பார்த்துருக்கோம். இது வந்து முந்தானை. ஸோ அழகான கலர்ஸ். இது எல்லாமே நீங்கள் ரெகுலர் வேருக்கு யூஸ் பண்ணக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ அடுத்து பட்டர்ஃப்ளை சாரீ பார்க்குறோம். So butterfly collection sari வந்து உங்களுக்கு அந்த சீட்டாவோட லுக் வரும். அங்கங்கே பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்கும். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த பட்டர்ஃப்ளை டிசைனில் உங்களுக்கு வந்து சாரீ வருது. ஃபுல்லாமே முந்தான சாரீ எல்லாமே இதே தாங்க. ப்ளவுஸ் மட்டும் தான் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Multi colour saree. இது வந்து ப்ளவுஸு,
என்னப்பா
இது வந்து சாரீ உள்ள ஃபுல்லாக மல்டி கலர்ஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஓகே. ஸோ அடுத்து வந்து இந்த பேட்டர்னில் அப்படியே மூணு கலர் இருக்குது. இந்த மூணையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு.
இந்த கலர் நல்லா இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு இதான் பிடிச்சிருக்கா? ஸோ உங்களுக்கு அவங்களுக்கும் இந்த கலர் தான் பிடிச்சிருக்கு.
வித்தியாசமான கலர் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குக்கா. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துடுதுங்க. ஸோ இது வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன். அப்படியே இதில் மூணு கலர் இருந்துச்சு, அப்படியே நம்ம தூக்கியாச்சு. இதில் அடுத்து அவைலபிள் கலர் பார்க்கலாம். கிரே வித் பர்பிள் பார்த்தோம் இல்லையா? அடுத்து வந்து க்ரீன் வித் ப்ளூ காம்பினேஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ம் So last and final saree of this வீடியோங்க. அழகான ஒரு combination, violet with pink combination. நிறைய கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச காம்பினேஷன். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ இன்றைக்கி பார்த்த இந்த Poonam saree, regular wear saree கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.